வணக்கம். இப்போ ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. இன்னைக்கு, அதாவது நவம்பர் 17ஆம் தேதி, தமிழ்நாட்டோட வானிலை எப்படி இருக்க போகுது, எங்கெல்லாம் மழை பெய்யும், முக்கியமா ஸ்கூல் காலேஜ்க்கு லீவ் உண்டா இல்லையான்னு எல்லா விவரத்தையும் இப்ப பார்க்கலாம்.
சரி, இப்போ எல்லார மனசுலயும் ஓடிட்டு இருக்கிற ஒரே கேள்வி இதுதான். இன்னைக்கு மழைக்கு லீவ் விடுவாங்களா மாட்டாங்களா? அதுக்கான பதில் தான் இந்த முழு விவரத்திலையும் நாம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
முதல்ல எதுக்காக இவ்ளோ பெரிய மழை வருது, இதுக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வானிலை மையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாப்போம்.
இந்த பயங்கர மழைக்கு காரணம் வங்கக்கடல்ல உருவாகியிருக்கிற ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி தான். இது எங்க இருக்குன்னா இலங்கை கடற்கரைக்கு பக்கத்துல இருக்கு. இன்னைக்கு இது இன்னும் வலுப்பெறும்னு வானிலை மையம் சொல்லியிருக்காங்க. சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு மேக்னெட் மாதிரி. காத்துல இருக்கிற ஈரப்பதத்தையெல்லாம் ஒன்னா இழுத்து மேகமா மாத்தி நமக்கு மழையா கொட்டுது. அதனால தான் இவ்ளோ மழை.
ஓகே, அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு எங்கெல்லாம் மழை பெய்ய போகுது, எந்தெந்த மாவட்ட மக்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்னு இப்ப பார்க்கலாம். இந்த லிஸ்ட கொஞ்சம் கவனமா பாருங்க. முதல்ல மிக கனமழை, அதாவது ரொம்ப தீவிரமான மழை எங்கெல்லாம் கொடுத்திருக்காங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், அப்புறம் காரைக்கால். இந்த மாவட்டங்கள்ல மழை ரொம்ப அதிகமா இருக்கும். அதே மாதிரி கனமழை எங்கெல்லாம் பெய்யும்னா கடலூர், விழுப்புரம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, கூடவே புதுச்சேரியிலும் கனமழைக்கு வாய்ப்பிருக்கு.
குறிப்பா சென்னையில இருக்கிறவங்க கவனிக்கணும். சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள்ல வானம் மேகமூட்டமா இருக்கும். திடீர்னு சில இடங்கள்ல பயங்கரமா மழையும் சில இடங்கள்ல மிக கனமழையும் பெய்ய வாய்ப்பு இருக்கு. சோ வெளியில போறவங்க கொஞ்சம் பார்த்து போங்க.
சரி, இப்போ எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற அந்த நியூஸ், ஸ்கூல் காலேஜ்க்கு லீவு உண்டா இல்லையா, வாங்க பார்க்கலாம்.
ஆமாங்க, கனமழை காரணமா இன்னைக்கு இந்த மாவட்டங்கள்ல எல்லாம் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க. சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அப்புறம் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், அதோட கடலூர், விழுப்புரம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், கடைசியா தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி. இந்த எல்லா மாவட்டங்களையும் ஸ்கூல் காலேஜ் ரெண்டுக்குமே இன்னைக்கு லீவ் தான்.
அப்போ மத்த மாவட்டங்களோட நிலைமை என்னன்னு நீங்க கேக்குறது புரியுது. அங்கெல்லாம் மழையோட தீவிரத்தை பார்த்துட்டு அந்தந்த மாவட்ட கலெக்டர்கள் இன்னும் கொஞ்ச நேரத்துல லீவு பற்றி அறிவிப்பாங்க. அதனால உங்க மாவட்டத்துக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வர்ற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
சரி, இன்னைக்கு மட்டும் அல்ல, வர்ற சில நாட்களுக்கும் வானிலை எப்படி இருக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்பதான் நம்ம அதுக்கேத்த மாதிரி பிளான் பண்ண முடியும் இல்லையா? வர்ற நாட்கள்ல என்ன நடக்கும்னு பார்க்கலாம். நாளைக்கு, அதாவது நவம்பர் 18ஆம் தேதி, தென் மாவட்டங்கள்ல கவனம் தேவை. குறிப்பா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், தென்காசி, தேனி இங்கெல்லாம் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அடுத்த நாள் நவம்பர் 19ஆம் தேதி மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டங்கள்ல மழை பெய்யும். அப்புறம் ஒரு நாள் இடைவெளி விட்டு நவம்பர் 21, 22 தேதிகள்ல மறுபடியும் சென்னை, காஞ்சிபுரம், கடலூர், தஞ்சாவூர், திருநெல்வேலி, கன்னியாகுமரின்னு கடலோர மாவட்டங்கள்ல பெரிய மழைக்கு வாய்ப்பு இருக்கு.
கடைசியா ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான அவசர எச்சரிக்கை. இது நம்ம மீனவ நண்பர்களுக்காக. தயவு செஞ்சு இத கொஞ்சம் கவனமா கேளுங்க.
ஏன் இது இவ்ளோ முக்கியம்னு சொல்றேன்னா, வர்ற நாட்கள்ல கடலோட நிலைமை ரொம்ப மோசமாக வாய்ப்பு இருக்கு. அதனால மீனவர்கள் ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும். கடல்ல மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்துல பலத்த சூறாவளி காத்து வீசும்னு எச்சரிச்சிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, இது ரொம்பவே அபாயகரமான வேகம்.
அதனால மன்னார் வளைகுடா, குமரி கடல் பகுதிகளுக்கு மீனவர்கள் யாரும் மீன் பிடிக்க போகவே வேண்டான்னு ரொம்ப கண்டிப்பா சொல்லிருக்காங்க. தயவு செஞ்சு இந்த எச்சரிக்கைய மீறாதீங்க.
அடுத்தடுத்த அப்டேட்ஸ்களுக்கு தயாரா இருங்க. உங்க பகுதி சம்பந்தமான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளை தொடர்ந்து கவனிங்க. எல்லாருமே ரொம்ப பாதுகாப்பா இருங்க. அடுத்த தகவல்ல சந்திப்போம்.